தற்கொலை தடுப்பு தினம் பற்றி நேற்று வீடியோ போட்டிருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தற்கொலை படையினால எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் பதினொன்று நைன் பார் லெவன் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா நியூயார்க்ல ட்வின் டவர்ஸ் வேர்ல்டு ட்ரேட் சென்டர்ஸ்ல பென்டகான்ல வந்து நைன்டீன் அல்கொய்தா தீவிரவாதிகள் வந்து விமானத்தை கடத்திட்டு விமானங்களை கடத்திட்டு நேரா போய் அந்த ட்வின் டவர்ஸ்ல வந்து மோதி நிறைய பேரை வந்து உயிர் பலி எடுக்க வச்ச நாள் இன்னைக்கு. தற்கொலை படையா அவங்க வந்து அந்த பென்டகான்லயும் நியூயார்க்லயும் நிறைய பேரை சாவடிச்சாங்க. துரதிருஷ்டமான நாள். இந்த நாளை வந்து நம்ம மறக்கவே முடியாது. தீவிரவாதம் வந்து எல்லா கண்ட்ரிலையுமே வந்து ஒழிக்கப்பட வேண்டும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா Mumbai terrorist attack gateway of இந்தியாவில் வந்து அந்த ஹோட்டலில் நடந்ததெல்லாம் நம்ம மறக்கவே முடியாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் முக்கியமாக வந்து யூஎஸ்ல ட்வின் டவர்ஸை வந்து தகர்த்தது வந்து நிறைய மக்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து இந்த கோர விபத்தில் வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த நாள் நைன் பார் லெவனை வந்து நம்ம மறக்கப்பட வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லலாம். நம் சேனல் சார்பாக இறந்தவங்களுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல் அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு இன்ஃபர்மேஷன் ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். History, actual facts, entertainment news தெரியறதுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.